வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் கடக ராசிக்காரர்களுக்கான இன்றைய ராசி பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடக ராசிக்காரர்களோட பொது பலன்களை ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். இன்னைக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க அவங்களோட இலக்கில் வெற்றி அடையிறதுக்கு ஒரு உகந்த நாள் இல்லை. புது புது விஷயங்களை நீங்களே கற்றுக்கணுன்னு ஆர்வத்தோடு இருந்தாலும் உங்களுடைய முயற்சிகள் வீணாக தான் போகும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் உங்களோட இலக்குகளை வெற்றி அடையிறதுக்கு கண்டிப்பாக எந்த ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு முன்னாடியும் யோசித்து பொறுமையாக வந்துட்டு கையாளணும். அப்போ தான் உங்களுடைய லட்சியத்தை வெற்றி பெற முடியும். ஓகேங்களா? அடுத்து கடக ராசிக்காரர்களோட வேலை மற்றும் தொழில் பலன் பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி உங்களுடைய ஒர்க் பிளேஸில் வந்துட்டு உங்களோட கம்ஃபர்டபுளான ஒரு சுச்சுவேஷன் கிடைக்காது. உங்களுக்கான கம்ஃபர்டபுளான சுச்சுவேஷன் கிடைக்காது. ஆல்ரெடி நீங்கள் பெண்டிங்கில் வச்ச ஒர்க்ஸே ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் ரொம்ப பணி சுமை இருக்கிறதா நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ நீங்கள் எனர்ஜெட்டிக்காக இருக்கணும்னு நினச்சா கூட இந்த பெண்டிங் ஒர்க்ஸை பற்றி யோசிச்சு யோசிச்சு ரொம்பவே சோர்வாக ரொம்ப டல்லாகவே இருப்பீங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் உங்களோட மைண்டை எனர்ஜெட்டிக்காக வச்சுட்டு உங்களோட ஒர்க்ஸை கம்ப்ளீட் பண்ண பாருங்கள். அண்ட் அடுத்து கடக ராசிக்காரர்களோட காதல் மற்றும் திருமண பலன் பற்றி பார்க்கலாம். நீங்கள் இன்றைக்கி ரொம்பவே உணர்ச்சி வசப்படுவீங்க. இதை வந்து உங்கள் லைஃப் பார்ட்னர்கிட்ட அப்படியே எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுவீங்க. அதனால் உங்கள் ரெண்டு பேர்கிட்டே கருத்து வேறுபாடு ஏற்பட அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் உங்களோட எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணி ஹாப்பியாக இருக்க பாருங்கள். அடுத்து கடக ராசிக்காரர்களோட பணம் மற்றும் நிதி நிலைமை பலன் பற்றி பார்க்கலாம். இன்னைக்கு உங்களுடைய பண வரவுன்றது ரொம்பவே கம்மியாக தான் இருக்க போது, ரொம்ப அதிகமாகலாம் இருக்காது. உங்களோட நிதி வளர்ச்சிக்கு இந்த நாள் வந்து ரொம்பவே உகந்த நாள்னு சொல்ல முடியாது. ஏன்னா உங்கள் கையில் இருக்க காசுமே வந்து உங்களோட குழந்தைங்களோட ஹெல்த்துக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் தேவையற்ற செலவுகளை கம்மி பண்ணி பணத்தை சேமிக்க பாருங்கள். அடுத்து கடக ராசிக்காரர்களோட ஆரோக்கிய பலன் பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி வந்துட்டு உங்களோட மன உளைச்சல் காரணமாக நீங்கள் மன அமைதி இல்லாமல் காணப்படுவீங்க. அண்டு இது வந்து உங்களோட ஆரோக்கியத்தை பாதிக்கும். ஸோ உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செஞ்சு உங்களோட மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. கோவிலுக்கு போகிறது, ப்ரேயர் பண்ணுறது, சாங்ஸ் கேட்குறது, இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செஞ்சு மைண்டை அமைதியாக வச்சுக்கோங்க. ஹெல்தி ஃபுட் சாப்பிட்டு ஹாப்பியாக இருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.